Hi hello, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நாங்களும் நல்லாயிருக்கோம். அண்ட் இன்றைக்கி என்னோடய பர்த்டே அண்ட் பையனோட பர்த்டே. பையனுக்காக மட்டும் இன்றைக்கி எழுந்துச்சி மாமா வாங்கிட்டு வந்துட்டாரு நைட்டு. எனக்கும் தெரியாது, அப்புறமா சொல்லிட்டாங்க பாப்பா நவீனுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு எடுத்து கேக்கெல்லாம் எடுத்து வாங்கிட்டு வந்ததில் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். Twelve o'clock eleven thirty வரைக்கும் முடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் லைட்டாக தூக்கம் வந்தது. அப்புறமா சரின்னு ஏஞ்சிட்டு உனக்கு கொஞ்சம் கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி கூட்டுன்னு வந்தோம். பாப்பாவை எழுப்பி ஏஞ்சி ஏஞ்சி உக்காந்து படுத்துருந்தது. வா வான்னு சொல்லி எவ்வளோ எவ்வளோ நேரம் கூப்பிட்டுனே இருந்தோம். அப்புறமா ஏந்து வந்தது. சரி கேக்கெல்லாம் கட் பண்ணி முடிச்சு ஃபுல்லாக கட் பண்ண வேணாம் சொல்லிவிட்டு, ஏன்னா அந்த டைமில் நம்மளால் சாப்பிட முடியாது இல்லையா? ஸோ அதனால கொஞ்சம் கம்மியாக மட்டும் சாப் கட் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மாமா உடைக்கிறதுக்குள்ளே எல்லாம் கேக் மேலெல்லாம் ஷைனிங் கொட்டிடுச்சு. அதெல்லாம் முடித்து கொஞ்சம் லைட்டாக கட் பண்ண சொன்னால் அவன் பெருசாக கட் பண்ணிட்டான். சரி மறுபடியும் நான் சின்ன சின்னதாக எடுத்து லைட்டாக அப்படியே எடுத்து சும்மா டேஸ்ட் மட்டும் பண்ணிட்டோம். டேஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு எடுத்து வீட்டில் வச்சுட்டேன். எடுத்து ரெடி வச்சுட்டோம். ஏன்னா நைட்டு அந்நேரத்தில் நம்ம சாப்பிட முடியாதுல்ல. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் போய் படுத்து தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. செவன் ஓ கிளாக் ஏஞ்சி கோயிலுக்கு போகிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டோம். பையன் வந்து ஸ்கூலுக்கு தான் போகணும் இல்லையா, அவங்க ஸ்போர்ட்ஸில் இருக்கான். ஸோ அதனால் அப்போது ஸ்கூலில் ஸ்கிப் பண்ணக்கூடாது, இல்லை ஹாலிடே போடக்கூடாது சொல்லிட்டான். நான் ஸ்கூலுக்கே போயிடுறேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போகணுன்றதுக்காகவே அவன் அந்த ட்ரெஸ்ஸை காஸ்டியூம்ஸ் எல்லாம் டிசைனாக பார்த்து பார்த்து வாங்கியிருந்தான். அவன் ட்ரெஸ்ஸு, ஷூவை எல்லாம், வாட்செல்லாம் அண்ட் எல்லாம் எல்லாம் முடித்து தூங்கிட்டு காலையிலேயே ஒரு செவன் ஓ கிளாக் ஏஞ்சி முடித்தோம். எல்லாம் குளிச்சுட்டு இந்த பையன் குளிக்க வச்சுட்டு பாப்பா குளிக்க வச்சுட்டு அவங்களாம் ரெடி ஆகிட்டாங்க. அவங்களெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து கொஞ்சம் அதுக்குள்ளே டிஃபன் செய்ய ஆரம்பிச்சிட்டு டிஃபன் வந்து லைட்டாக ஃப்ரைட் ரைஸ் ஏதோ செஞ்சுருந்தேன். அவங்களுக்கு செஞ்சு அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து குளிச்சுட்டு சாமி கோயிலுக்கு போகிறதா இருந்துச்சு. குளித்து முடிச்சுட்டு பிரசாதமாக செஞ்சு படைச்சிட்டு கிளம்பி கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டேன். ப பச பையன் வந்து ரெடி ஆகிட்டான், பாப்பாவும் ரெடி ஆகிட்டா. அவங்கள அனுப்புறதுக்கு மாமா தான் கொஞ்சம் தூக்கம் வருது சொல்லிகிட்டே இருந்தார். அவர் தான் ரொம்ப ரெஸ்ட் எடுத்து படுத்துக்கிறேன்னு. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். வந்த அப்புறம் தான் நான் வந்து சிக்கன் வரும்போது வாங்கிட்டு வந்துட்டோம். பிரியாணி செய்யணும்னு சொல்லியிருந்தேன். பையன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க சொல்லியிருந்தேன். சரி எங்கள் ஃபேமிலியிலே இருக்காங்க அண்ட் ஃப்ரெண்ட்ஸுங்க வேறு வராங்க இல்லையா? ஸோ அதனால சின்னதில் வரைக்குமா பெருசில் செய்யுமா அப்படி சொல்லிட்டான். ஓகேன்னு சொல்லிட்டு மறுபடியும் சின்னதை எடுத்து நான் அடுப்புக்கிட்டே போட்டு அடுப்பில் செஞ்சால் தான் அது கரெக்டாகும் இல்லையா பெருசாக. ஸோ அடுப்புலேயே போடுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டேன். எங்கள் அப்பா தான் வந்து ரெடி பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வேக இதை வேக வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியிருந்தார். அடுப்பெல்லாம் எரிய வச்சுருந்தார். நானும் எல்லாம் கூட ம நான் தான் பிரியாணி செஞ்சது. எல்லாம் செஞ்சுட்டு ரைத்தா செஞ்சேன். அண்ட் சிக்கன் கிரேவி, லிவரும் எல்லாம் போட்டு கிரேவி பண்ணி முடிச்சுட்டேன். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. நான் எல்லாம் ரெடி ஆகிட்டு வந்து கேக் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது என்னோடய காஸ்டியூம் அதான் என்ன இது என்னோடய ட்ரெஸ்ஸு. அண்ணா வந்து அண்ணா வந்து சென்டர் சென்டர் டான்ஸ் ஆடிருந்தது. அண்ட் எங்கள் வீட்டில் எல்லாம் டான்ஸ் போட்டுனே இருந்தாங்க. பசங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. ஃபுல் வீடியோ அப்படியே பார்க்கலாம், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
May God bless.
நான் பிரசாதம் எப்படி கட்ட அம்மா வீடியோ வீடியோ
இவங்க எல்லாரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. இவங்கெல்லாம் வாலிபால் பிளேயர்ஸுங்க. இவங்கெல்லாம் எங்கே இருந்தால் டிஸ்ட்ரிக்கோ ஸ்டேட்டு அங்கே இங்கேன்னு சொல்லி போய் விளையாடிட்டு இருக்காங்க வாலிபால் பிளேயர்ஸு. ஸோ அதனால கேங்காகவே இருப்பாங்க, எப்போவுமே வருவாங்க போவாங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் இன்னும் ரெண்டு பேர் அது மூணு பேர் வரணும், கொஞ்சம் டியூஷன் போயிருக்காங்க சொல்லி அவங்க வர முடியாமல் ஆயிடுச்சு. ஸோ இவங்களெல்லாம் நிற்க வச்சு கேக் கட் பண்ணியிருந்தா அவங்கள கொஞ்சம் என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் பசங்களை என்ஜாய் பண்ணோம். அவனோட பர்த்டேக்கு இந்த வருஷம் தான் நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தான் ரொம்ப ரொம்ப. ஸோ அதனால் அவன் அவன் இஷ்டத்துக்கு நாங்கள் விட்டுட்டோம். அவன் பசங்க நல்லா ஸ்கூல் பசங்கனாலே ரொம்ப அந்த லைஃப்பில் தான் நம்ம என்ஜாய் பண்ண முடியும் இல்லையா, அப்புறமா எப்படி என்ஜாய் பண்ண முடியும்? ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் எல்லோரும் சைடில் வந்துட்டோம். அவங்கெல்லாம் ஃபோட்டோ பிடிச்சின்னு கேக் ஊட்டின்னு கிஃப்ட் கொடுத்துன்னு எல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் எனக்கும் பர்த்டேன்னு தெரியும்னு சொல்லிட்டு அந்த பையன் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கான்ல அந்த பையன்தான் அவன் கேக்கு எல்லாம் என் மேலெல்லாம் பூசி விட்டுட்டான். நவீன் ஃப்ரெண்டு தான், வீ சின்ன வயசுலேருந்து அவன் இங்கே தான் வருவான் போவான். ஸோ அதனால அவனும் எனக்கு கேக்கை ஊட்டிட்டு மேலெல்லாம் பூசிகிட்டு இருந்தான், எல்லாருக்கும் மேலே பூசிகிட்டு இருந்தான் கேக்கை வாரி வாரி. சரி அப்படி பண்ணாத இருடா இருடா, இப்போ தான் மூஞ்சி கழுவி க்ளீன் பண்ணிட்டு மேக்கப் பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரின்னு சொல்லிவிட்டு அப்புறம் எங்கள் தங்கச்சியும் அவங்க வீட்டுக்காரரும் வந்தாங்க. அவங்களும் கேக்கெல்லாம் கட் பண்ணி ஊட்ட ஊட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள்தும் எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் ஒருத்தர் ஒருத்தராக செய்ய ஆரம்பிச்சு ஊட்டிட்டாங்க. அண்ட் ஃபைனலாக கிஃப்டெல்லாம் கொடுத்தோம். பட் கிஃப்ட்டு கொடுத்ததெல்லாம் நாங்கள் வீடியோவே எடுக்க முடியல. ஏன்னா இங்கே நடந்த டான்ஸஸ் அப்படி செம்மையாக டான்ஸ் ஆடிருந்தாங்க. ஸோ அதை பார்க்க தான் போயிட்டோம். ஃபுல்லாக அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னால் அப்புறமா பேசவே முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால நான் வந்து முன்னாடி எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கேன். நான் ஃபுல்லாக இது முடித்தோடனே போய் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க சாங் போட்டு. அப்புறம் நான் கிஃப்ட் கொடுத்ததெல்லாம் வீடியோ என்னால் கை கூட எடுக்க முடியல. நான் பையன் அதுக்குள்ளே சாங் போட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. இவனுக்கு வாங்குனது கூட நான் கேமராலாம் அப்படி அப்படியே திருப்பிட்டோம். எல்லோரும் அப்படி திருப்பிடுவேன். சரி எல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வந்து பையனுக்கு வந்து வாட்ச்சு ஷூஸ் எல்லாம் கொடுத்துருந்தோம். அவள் ட்ரெஸ் கொடுத்தாங்க, அம்மா ட்ரெஸ் கொடுத்தாங்க. அண்ட் எனக்கு அம்மா ட்ரெஸ் கொடுத்துருந்தாங்க. மாமா வாட்ச் கிஃப்ட் பண்ணியிருந்தார். ஸோ எல்லாம் இப்படியெல்லாம் கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. கேக்கெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. எல்லாம் ஆயிடுச்சு. எல்லாம் முடிச்சிருந்தோம். அதுதான் காமிக்க முடியல.
இங்க வந்துருங்கண்ணா.
ஆ ஆ தெரியுதோ. ஏய் வினோத் உச்சாரு. டேய் தலை டிச்சு படுக்கிறானே, டேய் தலை டிச்சு படுக்கிறாங்க. தலையில கை வச்சா என்ன ஆகும்? எருமை மாதிரி இவ்வளோ அப்படிதான் நிக்கிறான். ஒருத்த கூட தெரிய மாட்டேங்கிறான் இவன் நிக்கிறதுக்கு. நீ தானா நிக்கிற தெரியுது. ஏய் மொபைல் மொபைல் ரா, ஏய் மொபைல் ரா.
பண்ணுமண்ணா.
ஏ வேணாம் வேணாம், இருக்கட்டும். கையில நல்லா சாப்பிடுவானுங்க.
அவங்க ஆடுறாங்க டீம் எல்லாத்தையும் போடுறான் பாரு. இது இன்ஸ்டாகிராம்ல இன்ஸ்டாகிராம்ல போடுறாங்க.
ஆமா ஆமா, வீடியோ.
என்னடா படத்தில் ஏற பாரு. ஏய் இங்க வாங்கடா பைத்தியக்கார பையனுங்களா.
உனக்கு.
உள்ள கத்திரிக்காய்.
பாவம் குட்டி பையன்.
எல்லா செலிப்ரேஷன் முடிச்சிட்டோம். அப்புறம் வந்து ஃபைனலாக வந்து பட்டாசெல்லாம் வெடிக்கலாம், இருட்டி இருட்டிடுச்சின்னு சொல்லிட்டு ப பட்டாசு வெடிக்க போயிட்டோம். பட்டாசெல்லாம் வச்சு முடிச்சுட்டு எல்லோரும் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு இருந்தேன். சாப்பாடு போட்டுட்டு எல்லோரும் சாப்பிட்டாங்க. நல்லா ஜாலியாக இருந்துச்சு, நல்லா இருந்தது சொன்னாங்க. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லோரும் கிளம்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
ஏய், எவ்வளவு மழையில கொட்டுது.
பன்னெண்டு.